அன்னூரில் இருக்கிற மன்னீஸ்வரர் கோயில் தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். இந்த கோயில் 1600 ஆண்டுகளுக்கும் மேலான பழமை வாய்ந்தது. இக்கோயிலில் சிறப்பு என்னென்னா, இந்த கோயிலில் 21 தீபங்கள் ஏற்றி 21 முறை இந்த கோயிலை வலம் வருவதன் மூலமாக நாம் செய்த பாவங்கள் எல்லாம் தீரும்னு நம்பப்படுகிறது.
நிறுத்தி வச்சது.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வழிபடுவதற்குரிய சிறப்பான கோயில் இது. இந்த கோயிலின் தல விருட்சம் வன்னிமரம். பூரம், ரோகிணி, விசாகம், புனர்பூசம், திருவோணம், ஆயில்யம், ரேவதி, பூராடம், புரட்டாதி இந்த நட்சத்திரக்காரர்கள் பிறந்தவங்க எல்லாம் இந்த தலவிருட்சத்தை வழிபாடு செய்கிறது மிகவும் நன்று. இந்த கோயிலில் நவகிரகங்கள் அனைத்தும் சூரிய பகவானை நோக்கி அமைஞ்சிருக்கிறது ரொம்ப சிறப்பானதாக இருக்குது. கோயிலுக்கு உள்ளே நுழைஞ்ச உடனேயே சூரிய பகவானும் சந்திர பகவானும் வலது இடதுபுறமாக அமைஞ்சிருக்காங்க. கணபதி, வள்ளி தெய்வானையோட முருகன், நவகிரகங்கள், சனி பகவானுக்கு தனி சன்னதி, தட்சிணாமூர்த்தி, காலபைரவர், பிரம்மா, துர்க்கை ஆகியோரும் இங்கே அமைஞ்சு அருள் பாலிக்கிறாங்க.
இப்படி எடுத்து போங்க.
லிங்கத்துக்கு இறக்கை இருப்பது போன்ற பறவை வடிவத்தில் சிவபெருமான் இங்கே காட்சியளிக்கிறார்.
தெரியல, எனக்கு தெரியாத ஃபோன் எப்படி வச்சுக்கணும்.
சிவபெருமான் மேற்கு நோக்கி இருப்பதால இங்குள்ள சிவனை வழிபட்டால் 1000 சிவாலயங்களை வழிபட்ட பலன் கிடைக்குமாம். இங்குள்ள சனி பகவானை வழிபடுறது மூலமா அஷ்டம சனி, பாத சனி, ஏழரை நாட்டு சனி, ஜென்ம சனி போன்ற சனியினுடைய பாதிப்புகள் குறையும். இந்த கோயிலில் கோசாலை இருக்குது, கோ பூஜையும் நடைபெறுது.
அவர் போக ராமேஸ்வரம்
இந்த கோயிலில் ஒரு தெப்பக்குளமும் இருக்குது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த கோயிலுக்கு ஒரு தடவையாவது சென்று அந்த கோயிலுக்கு போகிறதுனால கிடைக்கிற பலனை நம்ம எல்லாரும் அனுபவிக்கணும்னு நினைக்கிறேன்.
மண்டபத்தில் உட்காரும்போது கூட காட்டிக்கலாம்.